இது எத்தனை? எட்டா?
இது எவ்வளோதான்? எட்டா?
சொல்லு. Hi friends.
Hi, நான் உங்கள் எஸ்எஸ் ஃபேமிலி. விளக்கு வாங்க வந்திருக்கோம் பாருங்க.
கார்த்திகை தீபத்துக்கு.
கார்த்திகை தீபத்துக்கு விளக்கு வாங்க வந்திருக்கோம்.
கார்த்திகை தீபத்துக்கு வாங்க வந்திருக்கோம். திவ்யா அங்க வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருக்கு.
திவ்யா வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணி சுத்தமா வச்சு சாப்பாடு செஞ்சு.
எத்தனை?
அண்ணா, இது எத்தனை?
ஆ, ஓகே.
நல்லா வெடிப்பு இல்லாம இருக்குங்களா?
ஆ, ஏ கொலக்கு போடாதல, அடுக்கி தான் வைக்கணும். இது எத்தனை? 8. பாருங்க, விளக்கெல்லாம் நல்லா இருக்கு. அப்புறம் நீங்களும் கார்த்திகை தீபத்துக்கு நல்லபடியா விளக்கு போடுங்க. இங்கெல்லாம் ரொம்ப சீப்பான ரேட்டு. 4 4 5 6
இருக்கு அது
7 8. இந்த 8 விளக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10 ரூபா. இந்த 8 விளக்கு வந்து 10 ரூபா தான்.
10 ரூபா. ஆமா,
சரிங்களா? இந்த 8 விளக்கு வந்து 10 ரூபா தான். ஆ, ஓகே. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
அந்த விளக்கு வேணாமா? போதுமா அந்த விளக்கு?
இல்லை, இப்போ வந்து திரி, தேங்காய், பழம், இந்த வெத்தலை, மாலையெல்லாம் இங்கே வாங்குறதுக்கு வந்திருக்கோம். ஏன்னா நாங்கள் சிறப்பான முறையில் வந்து கார்த்திகை தீபம் கொண்டாடுறதுனால முத முத எங்கள் அக்கா வீட்டில் கொண்டாடுறோம். எனக்கு திவ்யா கலச்சிக்கு ஃபர்ஸ்ட் தீபம் ஒளி நாள். இது வந்து தீப ஒளி நாள், முதல் தீப ஒளி நாள். அதனால ஓகேங்களா? அடுத்தடுத்து பார்ப்போம். நிறைய திரி வேணுங்க ஐயா.
பெரிய திருப்ப
நிறைய பண்டலா இருக்கும்ல, அது கொடுங்க. மொத்தமா ஊற்றிக்கிட்டு கொடுக்குறது வேணும்.
அவ்வளவா?
அவளுக்கு ஏற்றி விடுறதுப்பா.
என்ன இதெல்லாம்? இது என்ன வாங்கி?
இந்த 1 லிட்டர் எண்ணெய், 1 லிட்டர் எண்ணெய் பத்தாது.
1 லிட்டர் எண்ணெய் வரும் கரெக்டா?
அப்ப அவ மீதி குடிப்பா. மாசம் மாசம் கொடுத்தோம்னா வயித்தால போறது. அதுக்கு தான். இந்த எண்ணெய் எவ்வளோங்கய்யா?
ஆமா,
170 ரூபா. 170. வாங்கிக்கிறோம். அதுக்கப்புறம் அது வாங்கி சரியா? மஞ்சக்கிழங்கு எல்லாம் வாங்கிடுறோம்.
எல்லாமே வாங்கிடுவோம்.
அடுத்து மாலை கடையில சந்திப்போம். இருங்க.
எஸ்எஸ் ஃபேமிலி, நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா? இங்க பாருங்க, நாங்க 3 பேர் சேர்ந்து, என் ஃபேமிலி சேர்ந்து எல்லாரும் கார்த்திகை தீபம் ஏத்த போறோம். தீபம் ஏத்த போறோம். வேலு, நீ என்ன சொல்ற இந்த வட்டம்?
இனிய கார்த்திகை தீபம் அன்பு நல்வாழ்த்துக்கள். இந்த டைம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அகல் விளக்கு தான் என்னைக்குமே வந்து நிரந்தரம். சரிங்களா? இனி வந்து ஏன் சூடு அடுத்த வருஷம் குத்து விளக்குல வந்து என் வீட்டுல நான் கார்த்திகை தீபத்துல விளக்கு ஏத்துவேன். ஓகேங்களா?
எனக்கு இன்னும் நிறைய பேர் இன்னைக்கெல்லாம் போயிருப்பாங்கன்னு நினைச்சேன். ஆனா நாங்க இன்னைக்கு குடும்பத்தோட விளக்கேத்துறோம். அதெல்லாம் நீங்க பார்க்கணும்.
ஆமா, இது போல நாங்க எப்பவுமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கோம்.
அடுத்து
சண்டை போடாம ஹாப்பியா இருப்பாங்க. சண்டை போடாம நான் பாத்துக்கிறேன்.
நாங்க அடுத்து பொங்கல்.
எல்லாத்துக்கும் இனிய ஹாப்பி
இனிய கார்த்திகை தீபம்
இனிய கார்த்திகை தீபம் நல்வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். ஓகே.